ஹலோ மக்களே, தமிழக தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்க நிலைமையில Vijay கூட்டணிக்கு வந்தா நாங்களும் ரெடின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தியும் அழகிரிக்கு நேர்ந்த கதி தான் செந்தில் பாலாஜிக்கும் ஏற்படும். கரூர்ல இருந்து செந்தில் பாலாஜி காணாம போயிருவாருன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா ஆவேசமா பேசியிருக்காரு. இதை பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். தேர்தல்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது திராவிட கட்சிகளான திமுகவும் அதிமுகவும் தான். அதுக்கப்புறம் தான் பாமக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சிகள் போன்ற கட்சிகள் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படி இல்லை. அதிமுக திமுகவை பின்னுக்கு தள்ளி தவெக முதலிடத்துல இருக்காங்க. எப்பவுமே ஊடகங்கள்ல தவெகவோட செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. இந்த நிலையில அவர் யார் கூட கூட்டணி அமைப்பாரு அப்படின்றது பெரிய கேள்வியா இருக்கு. திமுகவை தன்னோட அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு Vijay சொன்னனால அந்த கட்சி கூட கூட்டணி அமைக்க மாட்டார்னு தெளிவா தெரியுது. அதனால ரொம்ப பெரிய கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக கூட அவர் கூட்டணி வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. தவெகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய சக்தியா மாறும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட திமுக பாமகவையும் தேமுதிகவையும் கூட்டணியில சேர்க்கிறதுக்காக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க திமுக கூட்டணியில சேர்றது கூட Vijay யோட முடிவை பொறுத்து தான் இருக்கு. ஏன்னா Vijay யோட அரசியல் நகர்வை பொறுத்து தான் எல்லா கட்சிகளோட கூட்டணிகளும் முடிவாகும். Vijay எந்த கட்சியில இணைகிறாரோ அந்த கட்சி கூட தான் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவும் பாமகவும் உறுதியா இருக்காங்க. பாமக நிறுவனர் ராமதாஸ் கூட இப்ப திமுகவுடன் இணக்கம் காட்டி இருக்கனால திமுகவுல இணைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பிரேமலதா கரூர் விவகாரத்துல திமுகவுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. இதனால Vijay கூட அதிமுக கூட்டணி உறுதி செஞ்சுட்டாங்க அப்படின்னா தேமுதிக அதிமுக கூட கூட்டணி அமைப்பது உறுதின்னு சொல்லிட்டு தேமுதிக வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக தான் கொஞ்ச காலமா அவரோட பிரச்சாரத்துல அதிமுகவை விமர்சிக்காம இருக்கிறாருன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதே மாதிரி மதுரையில முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி அரசியல்ல இருந்து காணாம போன மாதிரி கரூர்ல இருந்து செந்தில் பாலாஜி காணாம போயிருவாருன்னு சொல்லிட்டு தவெக நிர்வாகி ஆதவ அர்ஜுனா சொல்லியிருக்காரு. கரூர் காவல்துறை செந்தில் பாலாஜியோட கட்டுப்பாட்டுல இருக்கிறதா அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. கரூர்ல தவெக தலைவர் Vijay யோட பிரச்சார கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த வழக்க சிபிஐ விசாரணைக்கு மாற்ற உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க. ஏற்கனவே கரூர் விவகாரம் தொடர்பா உச்சநீதிமன்றம் எஸ்ஐடி அமைத்திருந்த நிலைமையில ஒரு வாரமா விசாரணை நடைபெற்றுட்டு இருக்கு. ஆனா தவெக தரப்புல சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது மட்டும் இல்லாம ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில குழு அமைச்சு விசாரணையை கண்காணிக்கவும் உத்தரவு போட்டிருக்காங்க. இது தொடர்பா தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர்களை சந்திச்சு பேசுறப்ப கரூர் காவல்துறை தான் எங்களை கூட்டிட்டு போய் தொண்டர்கள் மீது தடியடி நடத்தி நிறைய பிரச்சனைகளை உருவாக்கிட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த பிரச்சனைக்கு காரணமே கரூர் போலீஸ் தான். காவல்துறையில தொண்ணூறு சதவீதம் பேர் நல்ல எண்ணத்தோட இருக்காங்க. பெரம்பலூர் எஸ்பி எங்களுக்கு சிறந்த ஆலோசனையை கொடுத்தாரு. ஆனா கரூர் காவல்துறை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட கட்டுப்பாட்டுல இருக்காங்க. மதுரையில அழகிரி அண்ணன் ரவுடித்தன அரசியல் செஞ்சாங்க. ஆனா இன்று அழகிரி அண்ணன் அரசியலையே இல்ல. அந்த மாதிரி கரூர் விரைவில் சுத்தம் செய்யப்படும்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு. Vijay முதல்வரானதுக்கு அப்புறம் யார் யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்கள கண்டுபிடிப்போம்னு சொல்லியிருக்காரு. கரூர் சம்பவம் நிகழ்ந்த அப்பவே தவெக தரப்புல செந்தில் பாலாஜி மேல பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுச்சு. ஆனா செந்தில் பாலாஜி தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு நேரடியா செய்தியாளர்களை சந்திச்சு விளக்கம் கொடுத்திருந்தாரு. நன்றி.